ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. kanni rasi நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல்குடி ராஜாவே, நீதானையா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பார்க்கணும். அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க நாங்கள் போட்டுட்ருக்கோம். நம்மளுடைய kanni ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையுமே எந்த ஒரு நேரத்திலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இருப்பாங்க நம்மளோட kanni ராசிக்காரங்க. இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. தன்னால செய்ய முடியாத வேலை அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட kanni ராசிக்காரங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய விடாமுயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட kanni ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்களை கொண்ட kanni ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம கண்ணீர் சிந்திட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைய நம்மளோட kanni ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறாங்க. கல்வியில முன்னேற்றம் வரப்போகுது. புதிய அறிவு பெரும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வேலை வாய்ப்பு மற்றும் பதவி உயர்வு இவங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறைந்து நிம்மதி கிடைக்கும். மன அழுத்தம் குறைஞ்சு ஆனந்தம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு நோய் குறையும். தாம்பத்திய உறவுல ஒற்றுமை ஏற்படும். அன்பு அதிகரிக்கும். வாக்குல இனிமை ஏற்படும். சமுதாயத்துல மரியாதை உயரும். வியாபார வளர்ச்சி பெற்று லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் எளிதில் நிறைவேறும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் விலகி துன்பம் குறையும். செல்வ வளம் சேர்ந்து வாழ்க்கையில நிலைத்தன்மை உண்டாகும். ஆன்மீக உணர்வு அதிகரித்து பக்தி வளர்ச்சி வரும். அதே மாதிரி அச்சம் குழப்பம் விலகி தைரியம் வரும். குடும்பத்துல அமைதி நிலவும். புதிய நண்பர்கள் நல்லவர்கள் வாழ்க்கையில வருவாங்க.
பயணத்துல வெற்றி, வெளிநாடு செல்லும் வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வரும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். திருமண தடை நீங்கி நல்ல பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேற போகுதுங்க. ராசி மண்டலத்துல ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தாங்க kanni rasi. kanni ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இவங்க எல்லாரும் kanni ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. kanni ராசிக்கு நட்பு ராசியா இருக்கவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம். kanni ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குங்க. பேச்சுலையும் சரி செயலையும் சரி அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு இவங்க நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்துல செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுல முழு மனதோடு செயல்படக்கூடியவங்க தாங்க நம்மளோட kanni ராசிக்காரங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட திறமை இருக்குதுங்க. நம்மளுடைய kanni ராசிக்காரங்க இளமையானவங்க, புத்திசாலிகள், சிக்கலை தீர்ப்பதுல வல்லவங்க, மற்றவர்களுக்காக அதிகம் செய்வாங்க. ஆனா தங்களை பற்றி கவலைப்படாம இருப்பாங்க. இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவங்க. ஆனா தங்களுக்கு வரும்பொழுது அலட்சியமா இருப்பாங்க. தங்களின் திறமைகளை உணராம விலை மதிப்பற்ற பொருட்களை தகர டப்பால போட்டு வைத்திருப்பது போல இருக்கிறாங்க kanni ராசிக்காரங்க. மற்றவர்களால ஏமாற்றப்பட்டு இருக்காங்க, துரோகம் செய்யப்பட்டு இருக்காங்க. கடந்த பத்து மாதங்களாக கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. தொழில், உறவுகள், ஆரோக்கியம் என எல்லாவற்றிலும் சோதனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. மன அழுத்தம், சோர்வு, ஈடுபாடு இல்லாம போறது போன்ற உணர்வுகளை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வரவிருக்கும் நாற்பது நாட்கள்ல kanni ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குதுங்க. சனி பகவான் இவர்களின் பொறுமையை சோதிச்சு அதுக்கப்புறம் நல்லதை கொடுக்க போறாருங்க. குரு பகவான் இவர்களின் முயற்சிக்கு பலன் தர போறாருங்க. சுக்கிரன் உறவுகளுக்கு இனிமையை சேர்க்க போறார். புதன் அவர்களின் வாக்குக்கு மதிப்பு சேர்க்க போறார். இது பேச வேண்டிய நேரம், செயல்பட வேண்டிய நேரம், பிரகாசிக்க வேண்டிய நேரம். kanni ராசிக்கு புதன் பகவானால ஆளப்படுகிறதுங்க. kanni rasi புதன் பகவானால ஆளப்படுகிறது. இது தர்க்கத்தையும் தெளிவையும் கொடுக்கும். கடந்த சில மாதங்களா குழப்பங்கள், தடைகள், துரோகங்கள் இருந்தன. ஆனால் விதி kanni ராசியை யாராலும் அழிக்க முடியாது என்று கூறுகிறது. சனி பொறுமையை சோதிச்சார். குரு உழைப்புக்கேற்ற பலன்களை கொடுப்பார். சூரியன் குரலை உலகத்திற்கு கேட்க வைப்பார். சுக்கிரன் வாழ்க்கையில இனிமையை சேர்ப்பார். தொழில புதிய உயரங்கள், உறவுகளை நல்ல புரிதல், மனசுல அமைதி என எல்லாமே kanni ராசிக்கு வரப்போகுதுங்க. நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா இருக்க போகுதுங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்க போறாங்க. விரும்பிய கல்விகள்ல இடம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விரும்பிய கல்லூரியில வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறதுக்கு நிதிநிலை நிலையாக இருக்கும். சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். தினமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விஷ்ணுவுக்கு வெள்ளை மலர் மற்றும் பாலை நைவேத்தியமா செய்யுங்க. புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானை துளசி மாலையிட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க.
வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் குங்குமத்தை சமர்ப்பித்து மஞ்சள் பூக்களால் அலங்காரம் செய்து வேண்டுங்க. புதன் மற்றும் சூரியன் இணைந்து திறமைக்கான வாய்ப்புகளை கொடுப்பாங்க. புதிய பிசினஸ் ஐடியாக்கள் வரும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். சொத்து சேர்க்கை ஏற்பட்டு வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். மற்றவர்கள் உங்களுடைய யோசனைகளை எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அவசரம் வேண்டாம். வேலையில மாற்றம் அல்லது வெளிநாடு யோகம் வரலாம். குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் தீரும். தொழில்ல உழைப்புக்கேற்ற மதிப்பு கிடைக்கும். சனி, குரு, சுக்கிரன் மூவரும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்க போறாங்க. உடைந்து போன வாழ்க்கை திரும்பவும் பிறந்து வந்த மாதிரி இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மற்றவர்கள் பாராட்டுவது போல ஈகோவை தூண்ட முயற்சிப்பாங்க. அதனால கவனமா இருங்க. சரியா தப்போ உங்களுடைய முடிவு உங்களுக்கான பலனா இருக்குங்க. தாமதம் மற்றும் தடைகள் விலகும். புதிய வருமானம் பல வழிகளில் வர தொடங்கும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட செய்திகள் நல்லதாக மாறும். மனம் சில நேரங்களில் ஆன்மீக ரீதியாக ஓய்வை தேடும். அதனால ஆன்மீக யாத்திரை போகிறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. புதன்கிழமைகளில் துளசி மாலை சாற்றி தீபம் ஏத்துங்க. குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து கடலை பருப்பு தானம் செய்யுங்க. சனிக்கிழமைகளை சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாமல் போகும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா மூணு, ஐந்து, ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் கோவிலுங்க. காதல் உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி திரும்பும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். கடந்த மாதங்கள்ல பொறுமையை சோதிச்சது உண்மைதாங்க. ஆனா சோதனை பெருமையாக வெளிப்பட போகுதுங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க போகுது. யாரையும் ஒப்பிடாதீங்க. நீங்க தான் உன்னதமான ராசி. kanni ராசிக்காரர்களின் கதை சோதனையோடு முடியறதில்ல, சாதனையோடு தொடங்க போகுதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா இருக்க போகுது. எளிதில் யாரையும் நம்பாமல் இருக்கக்கூடிய kanni ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. நீங்க ஊக்கமுடனும் உழைக்க தயா தயங்காதவங்களா இருக்கீங்க. இந்த மாதம் எதிலும் கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். பண வரத்து அதிகப்படும். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும். புண்ணிய காரியங்களை நாட்டம் அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் தராம போலாங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாம தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்கு எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். கவனம் தேவை. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கிறது நன்மையை தரும். அரசியல் துறையினால் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். மேலிடத்திலும் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற அதிக ஈடுபாட்டுடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. kanni ராசிக்கார அன்பர்களே, அடுத்ததான் நம்முடைய kanni ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதா நம்முடைய kanni ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இந்த மாதம் வேலை இல்லாமல் காத்திருப்பவர்களுக்கு சரியான வேலை அமையும். புதிதாக பணியில சேர்ந்தவங்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்கு நடந்து முடியும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. அடுத்ததான் நம்முடைய kanni ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? இந்த மாதம் மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். கவனமா இருந்துக்கோங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு நல்ல நிலை வந்து சேரும். உடன் இருந்தவர்களால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். சந்தோஷம் ஏற்படும். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாருமே நீ வரக்கூடிய காலங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததான் நம்முடைய kanni ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வம்பு தும்புகள் எல்லாம் வந்து சேரலாம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்கும். வெளிநாட்டுல சில வாய்ப்புகள் கைகூடி வரும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். மற்றவர்களால் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படிய சூழல்ல வந்து உதவுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடும். உழைப்பினை உலகத்திற்கு பறைசாற்றும் எண்ணமுடைய கன்னிராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் பதற்றத்தை குறைத்துக் கொள்றது நல்லது. இந்த மாதம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். தனபாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்காருங்க. பயணங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. ஆறாம் இடத்துல சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியம். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகளை சமாளிக்கும் திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்காருங்க. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன மன பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளிடம் உங்களுடைய பாசம் அதிகரிக்க போகுது. கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய கலைத்திறமையை வெளி உலகத்திற்கு வெளிக்காட்டக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட போறீங்க. அதற்கான ஆலோசனைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டி இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல போறீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யவும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். கவனமாக படிப்பது உங்களுக்கு நல்லது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது தாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோடு நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க.
பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்காக நீங்க என்ன வேணும் அப்படிங்கிறத நினைச்சு வாழ ஆரம்பிங்க, சந்தோஷமா வாழ ஆரம்பிங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.